நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள வேதாரண்யம் ஸ்ரீ போகா சாதுக்கள் மடம், ஸ்ரீ அருணாச்சல ஞானதேசிக சுவாமிகள் மடம், ஸ்ரீ பால்சாமி சங்கரசாமி மடம், ஸ்ரீ சோமநாத சுவாமி கோவில் மடம் ஆகிய நான்கு மடங்களின் மடாதிபதியாக நித்யானந்தாவை நியமித்து மடாதிபதி ஆத்மானந்தா அறிவித்தார். இது தொடர்பாக நாகப்பட்டினம் நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த சூழலில் பக்தர் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் நான்கு மடங்களையும் நிர்வகிக்க தக்கார் நியமித்து தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள மடங்களுக்கு தக்கார் நியமன நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்க கோரி பெண் சீடருக்கு பொது அதிகாரம் வழங்கி நித்யானந்தா சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினேழில் தொடர்ந்த இந்த வழக்கு நேற்று சென்னை ஹைகோர்ட்டில் நீதிபதி தண்டபாணி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி மடங்களை நிர்வகிக்க தக்காரை நியமித்து அரசு பிறப்பித்த உத்தரவில் தலையிட முடியாது, வழக்கை தொடர உமாதேவி என்ற சீடருக்கு பவர் ஆஃப் அட்டார்னியை நித்யானந்தா கொடுத்துள்ளார். உண்மையிலேயே பொது அதிகார பாத்திரத்தை நித்யானந்தா கொடுத்தாரா என நீதிமன்றம் அறிய விரும்புகிறது. ஆகவே நித்யானந்தா நேரில் ஆஜராகி பொது அதிகார பத்திரத்தை கொடுத்தது உண்மைதான் என தெரிவிக்க வேண்டும். உமாதேவிக்கு வழங்கப்பட்டுள்ள பொது அதிகார பத்திரத்தின் மீது சந்தேகம் உள்ளதால் நித்யானந்தாவிடம் விசாரணை நடத்த வேண்டும். அவரை ஆஜராக சொல்லும்படி மனுதாரர் தரப்பு வழக்கறிஞரிடம் கூறினார். இதற்கு பதில் அளித்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர், நித்யானந்தா இந்தியாவில் இல்லை, மேலும் அவர் பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியும் அல்ல என்றார். உடனே நீதிபதி நித்யானந்தா எங்கு இருக்கிறார் என தெரிய வேண்டும், காணொலி காட்சி மூலம் அவரை ஆஜராக சொல்லலாம் என்று தெரிவித்தார். அதற்கு மனுதாரர் தரப்பில் அவர் ஆஜராக இயலாது என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மடங்களை நிர்வகிக்க தக்கார் நியமித்து அரசு பிறப்பித்த உத்தரவில் தலையிட முடியாது என கூறி நீதிபதி தண்டபாணி மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் நித்யானந்தாவின் ஆன்மீக உரைகள் சிறப்பானவை என்றும் அவரது கதவை திற காற்று வரட்டும் என்ற தொடரில் ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளது என்றும் காஞ்சி பெரியவர் கூறியது போல சன்னியாசி சன்னியாசியாக இருக்க வேண்டும் என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்தார். சென்னையில் குடிசைவாசிகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கில் அட்வொகேட் கமிஷனர் ஆய்வு செய்து தாக்கல் செய்த அறிக்கையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இந்த பகுதிகளில் தாராளமாக கிடைப்பதாக கூறப்பட்டது. இவ்வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார், நீதிபதி பி பி பாலாஜி அடங்கிய முதல் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதாக போதை மறுவாழ்வு இல்லம் அமைக்க வேண்டும் என்றும் அட்வொகேட் கமிஷனர் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழாவை வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி அரசு பள்ளிகளிலும் கொண்டாட வேண்டும் என கூறி பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகர்கள் அந்தந்த மாவட்ட அரசு பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளனர்.
இதுவரை அரசு பள்ளிகளில் கொண்டாட்டம் போன்றவைகள் நடக்காத போது இப்போது புதிதாக அறிவிப்பு வந்துள்ளதாக கூறி ஆசிரியர்கள் கூட்டணி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தன்னிச்சையாக அரசு பள்ளிகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது தொடர்பாக சுற்றறிக்கை அனுப்பிய முதன்மை கல்வி அலுவலர்கள் மீது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள விளக்க அறிக்கையில் விநாயகர் சதுர்த்தி தொடர்பாக சுற்றறிக்கை எதுவும் நேரடியாக வழங்கப்படவில்லை. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அறிக்கை அடிப்படையில் கலெக்டர்கள் அறிவுறுத்தலால் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கலெக்டர்களிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளது. சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோயிலின் இருநூறு ஏக்கர் நிலத்தை விற்றது பற்றிய புகார் தொடர்பாக உரிய பரிசீலனை செய்து ஆறு வாரங்களில் நடவடிக்கை எடுக்கும்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஹரியானா மாநில அரசு அலுவலகங்களில் குப்பைகளை அகற்றும் தூய்மை பணியாளர் வேலைக்கு ஆட்கள் தேவை என அந்த மாநில அரசு விளம்பரப்படுத்தியது. இந்த வேலையானது ஒப்பந்த அடிப்படையிலானது. சம்பளம் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய். இதற்கு ஆறாயிரம் முதுகலை பட்டதாரிகள், நாற்பதாயிரம் இளங்கலை பட்டதாரிகள் உட்பட நான்கு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மணிப்பூரில் வன்முறைக்கு மத்தியில் அமைதியை மீட்டெடுக்க மத்திய படைகள் தவறிவிட்டது என ஆளும் பாஜக எம்எல்ஏ ராஜ்குமார் இமோ சிங் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து வரும் வன்முறைக்கு எதிராக அவசர நடவடிக்கை எடுக்குமாறும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி பதிவு செய்யப்பட்ட எஃப் ஐ ஆரின் படி முன்னாள் ராணுவ வீரரான முராரி லால் என்பவர் தனது துப்பாக்கியால் பூல்சிங் என்பவரை சுட்டுக் கொன்றதாக கூறி முராரி லாலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மூன்றில் பதுன் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த முராரி லால் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த மேல்முறையீடு வழக்கை நாற்பத்தி ஓரு ஆண்டுக்கு பிறகு மீண்டும் விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொலை வழக்கில் அரசு தரப்பு சாட்சியங்களிடையே முரண்பாடுகளான வாக்குமூலங்கள் பதிவாகி இருப்பதை அதை சுட்டிக்காட்டி கொலையை பார்த்த சாட்சியங்களின் வாக்குமூலங்கள் முரண்பாடாக இருப்பது அப்பட்டமாக இருப்பதாக கூறி முராரி லாலுக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையை நேற்று ரத்து செய்தனர். வடகொரியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி ஆயிரம் பேர் உயிரிழந்தனர். இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் கடமை தவறிய குற்றத்திற்காக முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் நிறைவேற்றப்பட்ட இந்த தண்டனை குறித்த தகவல் தற்போது வெளியாகி அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. என்றும் இளமையுடன் இருப்பதற்கு மருந்தை கண்டுபிடிக்குமாறு ரஷ்ய விஞ்ஞானிகளுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக ஆராய்ச்சியாளர்களுக்கு அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் ரஷ்ய குடிமக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை விஞ்ஞானிகளும் டாக்டர்களும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இளமையுடன் வாழ்வதற்கான சிகிச்சை முறைக்கான ஆய்வுகளை விரைவுபடுத்த வேண்டும். இதன் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் பேரின் வாழ்க்கை பாதுகாக்கப்படும் எனவும் கூறியுள்ளது. பிறக்கும் போதே குரங்கு மென்டல் என உறவினர்களின் விமர்சனத்திற்குள்ளான தீப்தி ஜிவன்ஜி பாரிஸில் நடக்கும் பாரா ஒலிம்பிக்கில் தடகள போட்டியில் வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளார். india மற்றும் சர்வதேச அளவில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.